Hi, வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜூலை பதினேழாம் தேதியிலிருந்து ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா ஆகிய பகுதிகளில் தீவிரமாக இருக்குது. இதனால் தமிழ்நாட்டில் நமக்கு மழை கிடைக்க போகுது. அதாவது தமிழ்நாட்டில் ஜூலை பதினேழாம் தேதியிலேருந்து ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் பகல் நேரத்தில் மிதமான வெப்பநிலை இருக்கும். ஆங்காங்கே மேகக்கூட்டங்கள் இருக்கும். மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் வெப்பநிலையை பொறுத்து நமக்கு மழை எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் வால்பாறை, நீலகிரி ஆகிய பகுதிகளில் நமக்கு மிதமான மழை அல்லது கனமழை பெய்யும். இது தவிர மேற்கு தொடர்ச்சி மலைகளை ஒட்டியுள்ள மாவட்டங்களான கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, விருதுநகர், தேனி, கோயம்புத்தூர், நீலகிரி ஆகிய பகுதிகளில் நமக்கு சாரல் மழை அல்லது மிதமான மழை பெய்யும். இது தவிர பிற உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே மிதமான வெப்பநிலை இருக்கும். சில நேரங்களில் சாரல் மழை பெய்யும். மாலை அல்லது இரவு நேரங்களில் பெரும்பாலும் நம்ம சாரல் மழை அல்லது மிதமான மழை நம்ம எதிர்பார்க்கலாம். இதன் பிறகு தென்மேற்கு பருவமழை மறுபடியும் எப்போது தீவிரமடையும்னா, இந்த மாதம் இறுதியில், அதாவது ஜூலை இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேலே நமக்கு மறுபடியும் கேரளா, கர்நாடகா ஆகிய பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். இதனால் தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைகளை ஒட்டியுள்ள தமிழ்நாடு மாவட்டங்கள் மற்றும் தமிழ்நாடு உள் மாவட்டங்களில் நமக்கு பரவலாக சாரல் மழை அல்லது மிதமான மழை பெய்யும். அது எந்தெந்த மாவட்டங்களில் எவ்வளோ மழை பெய்யுங்கிறது வரும் நாட்களில் நான் வீடியோவில் பதிவு செய்கிறேன். தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட்டு மற்றும் செப்டம்பர் ஆகிய மாதங்களில் நமக்கு தீவிரமாக இருக்கும். இதனால் அணைகளின் நீர்மட்டம் கணிசமாக உயரும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.